கொஞ்சம் இறங்கு.
அத வாரப்பா.
இறங்குறதுக்கு 7 நாள் ஆகுது.
நீ சின்ன பையன் விசுக்குன்னு இறங்கிடுற, நான் கேளுவன் அப்படி இறங்க முடியுமா?
அதுக்குள்ளேயும் தீபாவளியே முடிஞ்சிடும் போல.
அது சரி. இப்ப எங்க பட்டிமன்றத்துக்கு போலான்னு கூட்டிட்டு வந்துட்டு எங்க கடையில் நிறுத்தி இருக்கிறியா?
பட்டிமன்றம் தான் ரெகுலரா போறோம்ல.
ஆ
நீ தானே வீட்டுல பசங்க தீபாவளி வந்துச்சு வெடி வேணும் வெடி வேணும்னு சொல்றாங்கன்னு சொன்னில்ல, அதுக்கு ஒரே சாய்ஸ்.
ஆமா. ஆ
ரொம்ப ஈஸியா சிட்டிக்குள்ளாம் போகாம சிவகாசியில் எத்தனையோ வெடி இருக்கலாம், ஆனா தெரிஞ்ச எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நல்ல டிஸ்கவுண்ட்ல ஈஸியான இடம்.
ஆ ஆ ம் ஆ
எத்தாப்புல காளீஸ்வரி காலேஜ்.
சரி.
காளீஸ்வரி காலேஜ் எத்தாப்புல என்ன நீ உனக்கு பாரு படி.
ஆ AMV crackers போட்டிருக்குது.
இங்க மட்டும் நீ வெடி வாங்கினா போதும்.
ஆ சரி
மித்த இடத்துல டிஸ்கவுண்ட் அவ்வளவு இவ்வளவுன்னு போட்டிருப்பாங்க, எவ்வளோ உண்மைன்னு சொல்ல முடியாது.
சரி.
இங்கே நல்லா இருக்கும். நான் ஒவ்வொரு முறை வாங்கி வெடிக்கிறப்ப இந்த வெடியை கொஞ்சம் நமத்து போச்சு அந்த மாதிரிலாம் இல்லாமல் அழகாக வெடிக்கும்.
ஆ ஆ நல்லா வெடிக்குமா?
அதுக்காக தான் இன்னொரு உனக்கு ஒரு சிக்கல் இருக்கும்.
ஆ என்ன?
நான் ஊர்லேருந்து வந்து வெடிக்கவா, ஊர்லேருந்து வந்து எப்படி வாங்க அப்படின்னு சொல்லி.
ஏன்னா இங்க சிவகாசி, நான் இருக்கிறது கோபிச்செட்டி வேலையா, அங்கிருந்து வந்து வெடி வாங்கிட்டு போக முடியுமா?
ஆ ஆ சரி. ஆ
இல்ல இன்னைக்கு வெடி வாங்கிட்டு பஸ்ல ஏத்திட்டு போக முடியுமா?
நீ என்ன எந்த காலத்துல இருக்க மஞ்சு?
ஆ
இப்போ நீ எல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை.
அப்புறம் வராத பட்டாசு எப்படி வீட்டுக்கு வரு?
காலையில போன் பண்ணு, சாயந்தரம் உனக்கு வெடி வீட்டுக்கு வந்துடும்.
ஆ வீட்டுக்கு வந்துருமா?
ஆமா ஆமா.
வீட்டுக்கு அனுப்புறாங்களா? வேற சாப்பாடு வீட்டுக்கு வருது, வேற மளிகை பொருள் வீட்டுக்கு வருது, பட்டாசும் வீட்டுக்கு வரு.
ஆ அதெல்லாம் எப்ப அது மட்டும் இல்ல, நீ கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல எல்லா மாநிலமும் இந்தியா முழுவதும் ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ஆ சரி. ஆ
www.amvcrackers.co.in போட்டா போதும்.
ஆ
இதுலயே நீங்க வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம், இதுலயே அமௌண்ட் அனுப்பிக்கலாம், இதுலயே அட்ரஸ் அனுப்பிக்கலாம், இந்தியா முழுவதும்.
பாரப்பா. ஆ
அப்புறம் உங்க கொங்குக்கெல்லாம் காலையில போன் பண்ணா சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடும். அது மட்டும் இல்ல, நல்ல நம்பிக்கையா நல்ல டிஸ்கவுண்ட்ல கொடுக்குற மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க.
நிறைய வெரைட்டியா
நான் பேசும்போது உனக்கு அவ்வளோவா தெரியாது, உள்ள போய் பார்த்தா தான் தெரியும்.
எல்லா கடையிலும் இப்படித்தான் அடுக்கி வச்சுக்கிறாங்க. வருஷம் வருஷம் புது ஐட்டம் வருமா?
ஆமா, இந்த தடவை நிறைய ஐட்டம் வந்திருக்கு, ஒண்ணுனா பார்க்கலாம்.
ஆ பாப்போம். இது எல்லாமே பட்டாசானே.
இது மட்டும் இல்ல, சும்மா ஒரு சின்ன ட்ரெய்லர் மாதிரி தான் காமிச்சிருக்கான், இன்னும் இருக்கு.
ஆ ஆ
அப்ப இந்த தீபாவளிக்கு ஆரம்பிச்சுன்னா அடுத்து தீபாவளி வரைக்கும் வெடிக்கலாம்.
அட சாமி, இது எல்லாத்துலயும் ஒவ்வொரு வட்டி வாங்கிட்டு போனா தீபாவளி ஒரு தீபாவளி வெடிக்க முடியாதா இருக்குதே.
ஆமா, ஏன் தீபாவளி எல்லாத்துக்கும் பொங்கல் வெடி யாரு ஒண்ணு வேணாம்னா?
ஆ அது சரி. இது என்ன வெடிக்கடை கூட்டிட்டு வர சொன்னது என்ன இல்ல விளையாட்டு சாமானம் இருக்கிற கடை கூட்டிட்டு வந்துட்டு இருக்குதே.
நீ விளையாட்டா சொல்ற, அந்த அப்பதான் அதெல்லாம்.
ஆ ஆ
இப்ப எல்லாமே மாடர்னா குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி, புது வெரைட்டி நம்ம கடையில
ஆ ஏன்னா கிரிக்கெட் பேட்ல என்னன்னா புது வெரைட்டி?
இருக்குல்ல மஞ்சு.
ஆ.
முதல்ல வெடி வெடிக்கிற முக்கியம்ல, சேஃப்டியாக வெடிக்கணும்.
சரி.
ஆனால் குழந்தை இப்படி தூரமாக வச்சுக்கலாம், அழகாக புஷ்வானம் எதுவும் வெடிக்கிறது இல்லை புஷ்வானம் குழந்தைகளுக்கு.
ஆ. ஆ. இந்த பென்சில் வருமா அதாட்டம்?
அதே மாதிரி அதே போல் இந்த பாலும் ஒரு கையில் பிடிச்சிக்கலாம்.
ஆ.
இதில் வந்து வெடி வராது, சுமோக் மட்டும் தான் வரும், புகை மட்டும் தான் வரும்.
ஓ, போக போக மட்டும் வரும்.
நீங்கள் அந்த நேரம் செல்ஃபி எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம், புகை வரும்.
ஆ.
ஏன்னா புகைப்படம் இருக்காது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஓ, மதுரை வீரன் தானே.
ஆமாம், இது பேட்டன்ட் பால் வெடி, இது சுத்தியல் வெடி.
சுத்தியா? இது என்ன கல் உடைக்கிறதுக்கு தான் சுத்தி வைப்பாங்க.
சிலர் நல்லா வெடிக்கிறான்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ சுத்தி போடணும்ல, அதுக்காக குழந்தைகள்.
ஆ. ஓ, மதுரை வீரன் தானே.
ஆமாம், கண் திருஷ்டிக்காக.
ஆ.
இதுலையுமே அதே மாதிரி தான், நல்ல டிஸ்டன்ஸில் வச்சு அழகாக புஷ்வானமாக வரும், நிறைய கலர்ஸில் வரும்.
ஓ, இது புஷ்பான் மாதிரி. ஆ ஆ.
இது ஒன்று மஞ்சள்.
சரி.
இப்போ பார்த்தீங்களா இதில்?
இது என்ன கொக்கோ கோலா?
ஆமாம், கொக்கோ கோலா குடிச்சு பார்த்துருக்கீங்களா?
ஆ.
இது பூரா வெடிச்சு பார்த்துருப்பியா?
குடிச்சு தான் பாத்துக்கிறேன், வெடிச்சன்னைக்கு பாத்துக்கிறேன்.
அத்தனை வெரைட்டி, அத்தனை colour, silver colour, gold colour, green கலர்னு சொல்லி அந்த பவுண்டரிலே நிறையா கலர்ஸ், மல்டி கலர்.
ஓ. ஆ. ஆ. கலர்ஸ் எல்லாம் பார்த்தா குழந்தைங்க சந்தோஷமா இருக்க வேணும்.
ஆமாம், இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க மஞ்சு, தீபாவளியே முடிஞ்சிடும்.
ஆ. அது சரி.
அவ்வளோ ஐட்டங்கள் இந்த வருஷத்தில் மட்டும் வந்துருக்கு.
இது என்ன காரு?
நீ தானே சொன்ன வெடியை காரில் கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொல்லி, நாங்கள் வெடியவே காராக வந்து கொடுக்குறோம்.
ஆமா, அது சரி.
இங்கே பின்னாடி பற்ற வச்சிங்கன்னா போதும், மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் போய் மும்பையில் போய் நிற்கும்.
ஆ. சொர்ருன்னு போயிரு. அது சரி. இது எங்காலுமே பக்கத்துல போய் வெடிச்சிட்டா?
வெடிச்சா அவன் சந்தோஷப்பட்டு போகிறான், நாங்கள் வெடி வெடிச்சோம்னு சொல்லி.
அது சரி. ஆ.
இது கார் வெடின்னு புதுசாக வந்திருக்கு.
சரி.
குழந்தையில அட்ராக்ஷன் பண்ணுறது உன் பையனுக்கு கொடுவேன், அதுக்கடுத்து நம்ம கடையை மறக்கவே மாட்டான்.
ஆ. அது எப்படி மறப்ப இதெல்லாம்?
ஏஎம்பி. ஆமாம், பையனுக்கு கொடுத்து மட்டும் பாரு, ஏஎம்பி கடையை மட்டும்தான் அவன் ஞாபகம் வச்சிருப்பான்.
ஆ.
எப்பவுமே இந்த 3 எழுத்து மந்திரம் ஈஸியாக ஜெயிக்கும், ஏவிஎம் மாதிரி.
அது அது சரி. ஆ.
பாரு கொஞ்சம், அதாவது இந்த கம்பி மத்த டக்கு டக்குன்னு தீர்ந்து வச்சு சொல்லி இன்னொரு இதில் போய் பிடிப்போம், சிரமப்படுவோம்.
ஆ. ஆ.
ஆனால் ஒரே இதில் 6 7 இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும், அழகாக சுற்றும்.
ஆ. இப்படியே சுத்துமா? ஆ.
அதனால் இது ஒரு புது மாடல், புதுசாக வந்துருக்கு வெரைட்டி.
என்னமோ
ஆ ஆமாம், ஒரு நிமிஷத்துக்கு வெடிக்கும்.
ஒரு நிமிஷத்துக்கா?
ஆமாம்,
ஏன்னா மத்தப்பெல்லாம் பத்த வச்சா 5 செகண்ட் 10 செகண்டுக்குள்ள மூஞ்சி போகுது.
ஆ ஆ அது
இது பாரு, நல்ல சுத்துதா சுழலுதா?
ஆமாம், அழகாக இருக்கும்.
ஓ பாருங்க என்னென்ன.
இதெல்லாம் நைட்டில் வெடிக்கும் போது அழகாக இருக்கும்.
ஆ.
இது சாக்லேட் பவுண்டர்னு சொல்லி ஒன்று புதுசாக.
சாக்லேட்டா?
ஆமாம், சாப்பிட்றாத வச்சுட்டு வச்சோம்னா இதுலேயும்
அது சரி. நம்மளுக்கு சுகர் இருக்குது, நான் எங்க சாப்பிட்றது?
உனக்கு ஒன்றுமே செய்யாது. இதெல்லாம் சந்தோஷம் தானே.
அது சரி.
நம்ம காலத்தெல்லாம் வெடிக்கிறது இந்த சீனி வெடி,
ஊசி வெடி, கொள்ளு பட்டாசு.
அவ்வளோதான். இப்போ வெரைட்டியை ஃபுல்லாக நான் சொன்னதுனால உனக்கு ஒரு மணி நேரம் ஆகும். பார்த்தீங்களா, துப்பாக்கி வெடி, துப்பாக்கிலாம் வெடிச்சிருப்போம். இது துப்பாக்கியே வெடிக்கும். நம்ம துப்பாக்கியில் வெடிச்சிருக்கோம் இல்லையா? பென்சில் மாதிரி தான், ரொம்ப பற்ற வச்சு அழகா பென்சில் மாதிரி.
ஓ, பத்த வச்சா அப்பெல்லாம் இந்த சில்லேட் பென்சிலாட்டு கொடுப்பாங்க ஒண்ணு.
ஆமாம், இதெல்லாம் மாறிடுச்சு மஞ்சு.
அது சரி.
இது அதே மாதிரி தான். இதில் துப்பாக்கியில் மட்டும் இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்குறோம். அதே மாதிரி முன்னெல்லாம் தரை சுற்றி என்ன செய்யும்?
ம்.
தரையில் சுற்றும்.
சங்கு சக்கரம் கையிலே சுத்து.
ஆமாம், இப்போ கையிலேயே சுற்றும். ஆமாம், ஏன்னா நம்ம வீட்டில் சில நேரம் தரையில் உள்ளே ஓடிடும் எங்கிட்டாது, சைஸ் சின்னதாக இருக்கும் வீட்டுக்குள்ளே வச்சு வெடிக்கும் போது.
இப்படி புடிச்சிட்டா ஆமா,
இதுனா நீ வாட்டுக்கு வச்சுட்டு தெருவில் எங்கே வேணாலும் நடந்துக்கலாம், வீட்டுக்குள்ளே நடந்துக்கலாம்.
அது சரி.
தரை சுற்றுறதா இப்போ தலையில் சுற்றுற மாதிரி கையில் கொண்டு கை சுற்றி காலப்போக்கில் இன்னும் பாருங்க.
கை சுத்தி இது. அது சரி,
ஆமாம், பார்த்தாலே வெடிக்கிற மாதிரி வெடியெல்லாம் இங்கே வந்துடும்.
அது சரி, அது சரி.
என்ன அதுக்குள்ள ஊருக்கு போயிட்டாரா?
அண்ணே வந்துட்டே.
என்ன மஞ்சி எங்க போயிட்ட?
நீங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தியா உரக்கடை ஒரு குடோன் இருக்குது நாங்க.
ஆமா. ஆ
அதுக்குள்ள என்ற பையன் போன் பண்ணி வீடியோ கால் வந்தேன்.
ஆ
அதை எடுப்பு இதை எடுப்பான்னு புது வெரைட்டின்னு பாரு, எத்தனை வந்திருக்குது பாரு.
இல்லை, நான் தான் இன்ன வரைக்கும் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன், இப்போ நீ எனக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்ட.
ஆமாண்ணா, இது என்ன நியூயார்க்காமா?
ஆ
பத்த வச்சுட்டா மேல போய் பொடி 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 பொடின்னு வெடிக்குமாமா.
ஆ நியூயார்க்கே வெடிக்குமா?
நியூயார்க்னு ஒரு வெடி. இங்க பாரு நேரு, இது பலூன் வெடி.
ஆ
இத இதுக்குள்ள இருக்குது 5 கலரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒவ்வொன்றும் ஒரு கலரு.
என்ன வச்சுட்டோம்னா மேல போய் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு.
ஆ ஆ ஆ
பலூன் வெடியாமா இதுக்கு பேரு. சூப்பரா வெடிக்கு மேல பொறி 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 பொறியா.
ஆ
ஒரு காலத்திலே நிலப்புருசு மட்டும்தான் அப்படி இருந்தது.
ஆ ஆ
இப்பெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி. அதை அந்த பக்கம் வெய்யி கீழே
பொறி பொறினா அடுத்து சுண்டல் சுண்டல் ஏதாவது இருக்கா?
இல்ல அடுத்தது லட்டு வந்துருது பாரு.
ஆ ஆ
நீ சுண்டல் கேட்ட உனக்கு லட்டு கொடுக்குறேன்.
ஆஹா, ஒரு உண்மை இல்லட்டா?
ஆமா, இதுக்கு பேர் லட்டு வெடின்னு பேராமா.
ஆ ஆ ஆ
என்ன இதுவும் அப்படித்தான் குழந்தைங்க ரொம்ப விரும்பி வெடிக்கூடிய லட்டாமா.
ஆ ஆ
இப்ப இந்த அந்த இதுல வருது பாரு பாஸ்ல லட்டு குடு, அந்த மாதிரி லட்டு.
ஆ ம் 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 ம்
இதுவும் அப்படித்தான் பத்த வச்சுட்டா அப்படியே லட்டு உழுகுற மாதிரியே. லட்டு தூக்கி மேல போட்டா எப்படி உழுகு குண்டு குண்டா.
10 வைக்கணுமா? 11 12 வைக்கணுமா?
இல்ல பத்த வச்சா போதும்.
சரி.
மதுரை வீரன் தானே. இது பாத்தியா
ஆடியோ போட மாட்டேன், நீயே போட்டுக்கிறியா? ஆ, இது என்ன ரெயின் போன் போட்டிருக்கு?
அண்ணா? இது என்னன்னா இந்த ஹோலியில வடநாட்டுல எல்லாம் கொண்டாடுவாங்கல்ல, அதை பொத்த வச்சா புகை கலர் கலரா வரும்ல, அதே மாதிரி இது ஹோலி வெடிக்கிறது.
ம் ஆமாம். ஆ ஓஹோ, இதெல்லாம் புதுசு, இந்த வருஷத்து வரவு.
எல்லாம் இந்த வருஷத்து வரவு.
பாருங்க, நம்ம ஏஎம்பியில் வருஷ வருஷம் ஒரு 2-3 இது வர பார்த்துருக்குறோம். இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 30 வெரைட்டி புதுசாக வந்துருக்கு.
இத்தனை நாளா இந்த கடை எங்கிட்ட சொல்லாது விட்டுட்டியண்ணா.
நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ ஆன்லைனில் தேடலாம்னு சொன்னேன். ஆ
அந்த அளவுக்கு வியாபாரம் இருந்தா நானே இந்த பொழைக்கிறேன்.
AMV crackers dot கோட்டாட்டின்னு போட்டிங்கன்னா அதுலேயே ஸ்கேன் பண்ணிக்கலாம். டோர் டெலிவரி கொடுக்குற அளவுக்கு.
அது சரி.
நீங்கள் இவ்வளோ தூரம் எவ்வளோ 300 கிலோமீட்டர் வர வேண்டிய அவசியம் இல்லை. வேறு மாநிலத்தில் உன் ஃப்ரெண்ட் இருக்கான்னு வச்சுக்க, உன் ஃப்ரெண்டுக்கு சர்ப்ரைஸாக நீ அனுப்பிவிடலாம்.
ஆமா, துபாயில் இருக்கிறாங்க, சிங்கப்பூர்ல இருக்கிறாங்க.
அப்புறம் என்ன சொல்ற?
வாங்கி நான் பார்சல் போட்டுக்கிறேன். இது இந்தியா முழுக்க தானே அனுப்புவாங்க.
இந்தியா ஆமாம், அதில் ஃப்ளைட்டில் கொடுத்து ஃப்ளைட்டை வெடிக்க வச்சிடாத. ஆ ம் ம்
இந்த வெடி பார்த்தீங்கன்னா மல்டி கலராமா, red, red with green, white, yellow, green, 5 கலர்ல.
white, yellow. ஆ ஆ
கண்ணை பார்த்தா அப்படியே கல்யாண வீட்டுல கலர் லைட் எரியிற மாதிரி எரியும் இது
ஆமாம், ஏன்னா தீபாவளினாலே வெடி தான்.
வெடித.
ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க தெரியுமா, தீபாவளி அன்னைக்கு ஒரு வெடியாவது வெடிக்கணும்னு சொல்லி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓராயிரம் வெடி வெடிக்கிற அளவுக்கு ஆசை, அத்தனை வெரைட்டி.
இது பாரு, இதுக்கு லண்டன் பேரு.
பா
சோலாப்பூர் எக்ஸ்பிரஸ், இந்த எக்ஸ்பிரஸ் லண்டன் எக்ஸ்பிரஸ்.
ஆ ஆ லண்டன்ல என் ஃப்ரெண்டு குண்டன் ஒருத்தன். ம்.
இது பத்த வச்சு விட்டா அப்படித்தான்.
ஆ ஆ
ஓ, எரிமலை ஆட்டம்.
ஆ ஆ
எரிமலை எரிமலை எப்படி பொறுக்கும் அது மாதிரி இது பொறுக்கவே பொறுக்காது.
ம் ம். இது நம்ம வெடிச்சிருவான். ஏத்து வீட்டுக்காரர் வந்து அந்த பேப்பர்லாம் பொறிக்கிட்டு அவன் வீட்டு முன்னுக்கு போடுவேன். ஆ,
அப்பெல்லாம் நாம அப்படித்தானே பண்ணா.
நம்மளுக்கு தெரிஞ்ச சீனி வெடி, தரை சுத்தி வெடி, பொட்டு வெடி, லண்டன் வெடி, லட்டு வெடி, எத்தனை வெடி வந்துச்சு பார்த்தீங்களா?
இது பாருண்ணா, இது வந்து நிலப்புருசு.
ஆ ஆ ஆ
நிலப்புருசுல கலர் கலரா இது ஒண்ணுலயே 3 இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்ன 5 இருக்குது. 5ம் 5 கலரு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான கலரு. பத்த வச்சா ஒரு நிமிஷத்துக்கு வருமண்ணா.
இந்த சில்ட்ரன்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அந்த என்னென்ன கொடுத்தா விரும்புவாங்க.
கண்டிப்பா.
கலர்ஸான பிடிக்கும். ஆனால் இந்த தடவை நிறைய கலர்ஸை பார்க்குறேன். கலர்ஃபுல்லாக இருக்க போகுது தீபாவளி.
இந்த தீவ
நான் ஏஎம்இயோட இவ்வளோ கலர்ஸாக கொண்டாடுறதுனால உண்மையிலேயே கலர்ஃபுல்லான தீபாவளி தான்.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆ, இது என்ன அப்படி?
ரயில் வெடி. இப்போ நிலப்புருசு வச்சீங்கன்னா ஒன்னை வச்சுட்டு வந்துருவேன், மக்காது போய் ஒன்னை வச்சுட்டு வந்துருவேன்.
ம் ம் ம்
இது இங்க பத்த வச்சு விட்டுட்டா வரிசையா 3க்கு துள்ள 3 மாவட்டத்துக்கு போவேன்.
ம். 3 மாவட்டத்துக்கு போகும். சிவகாசியில் வச்சு அப்படியே விருதுநகர் போய் மதுரை போய் கோயம்புத்தூர் வரைக்கும் 4 பேர் ட்ராவல் ஏறிக்கலாம்.
கோயம்புத்தூர் வரைக்கும் ஏறிக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு இருக்குமா தெரியல.
ஆ, பார்த்தீங்களா? ட்ரெயின் வெடியெல்லாம் இதுவும் புதுசு.
இது வந்து மயில் வெடி.
ஆ ஆ. அப்போ மைலேஜ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஆ ஆ. எப்படி இது எப்படி மஞ்சு?
இது வந்து எப்படின்னா இங்க பத்த வச்சு விட்டீங்கன்னா இதுல இருந்து இதுல இருந்து இதுல இருந்து அப்படியே மயில் தோகை வரிச்சான்னா.
ம் ம். ஓ ஓ, அவ்வளோதான். அந்த மயில் இந்த பார்த்தீங்களா, ஒரு மயில் ஆடினா எப்படி இருக்கும்?
ஆமா,
அது நைட்டில், காலையில் தானே ஆடும் பாருங்க.
நைட்ல காலையில தான் ஆடு. மயிலு மலை மேகத்தை கண்டா மட்டும்தான் ஆடு.
மொத்தம் லண்டன், சிங்கப்பூர், துபாய் வெடி பார்த்துட்டான். மயில், குயில் இந்த வகையிலும் பார்த்துட்டாச்சு. என்ன இன்னும் எவ்வளோதான் பார்க்க போகிறோம்னு தெரியலையே.
அண்ணா எங்க பாக்குறது? இந்த தீபாவளிக்கு ஆரம்பிச்சு அடுத்த தீபாவளிக்கு பாக்கல மாட்டேங்குது. குடோன்ல அத்தனை வச்சுக்கிறாங்க.
ஆமாம், நான் கூட உள்ளே என்ட்ரி ஆகும்போது ஏஎம்இக்குள்ளே ஒரு லிமிட்டடாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தோம். ஆனால் இந்த 2024 தீபாவளிக்கு புது கலெக்ஷன் மட்டுமே அவ்வளோ வெரைட்டியாக கலர்ஃபுல்லாக குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி, இன்னும் ரொம்ப முக்கியம் சேஃப்டியாக வெடிக்கிற மாதிரி, எல்லா வெடியும் இவ்வளோ டிஸ்டன்ஸ் வச்சு வெடிக்கிற மாதிரி வந்திருக்கிறது நம்ம ஏஎம்இ சிவகாசி கிராக்கர்ஸுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், பெருமை. வேற என்ன புதுசாக இருக்குது?
வேற புதுசெல்லாம் முடிஞ்சுது.
ஏன்னா நாங்கள் சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோ இருக்குது. இருந்தாலும் மறுபடியும் முயற்சி பண்ணி
ஏன்னா புதுசா இத்தனை வெடி வந்திருக்குது இல்ல.
ம் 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 ம்.
இந்த லட்சுமி வெடி, இந்த ஆனை வெடி, இந்த குதிரை வெடி, இது மாதிரிலாம் இங்க கிடைக்குமா?
இதெல்லாம் நம்ம காலத்தில் முடிஞ்சு வச்சு இப்போ பூரா அப்டேட்டில் வந்து இவ்வளோ கலர்ஃபுல்லாக தரை சுற்றி தரையில் சுற்றி பார்த்துருக்காங்க. கையில் சுற்றி பார்த்தீங்கல்ல, ஒரு ஒரு கம்பி மத்தாப்புக்கு நம்ம போய் மறுபடியும் பற்ற வைக்கும் இது அமர்ந்துடும்.
ஆமா.
ஒரே சுற்றுல பார்த்தோம்ல. இந்த எனக்கு தெரிஞ்சு அதிகமான வெரைட்டியை நம்மளுடைய ஏஎம்பி தான் இந்த வருஷம் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் சிவகாசியில். சிவகாசிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஆனைக்கூட்டம்ன்ற ஊர், அதாவது கரெக்டாக காளீஸ்வரி காலேஜுக்கு அப்படி எதிர்வாசல், அங்கே தான் இருக்குது நம்ம ஷோரூமு.
சரி.
இது எப்படி நாங்கள் இவ்வளோ தொழில் வரணுமே அப்படின்னு உனக்கு ஏக்கம் இருந்துச்சு இல்லையா?
ஆமாண்ணா.
நான் ஏற்கனவே சொன்னேன், www.amvcrackers.co.in அதுலேயே நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கிடலாம். அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உடனே டோர் டெலிவரி.
சரி.
உள்ளூருக்குள்ள மட்டும் கிடையாது, வெளி மாநிலம், இந்தியா, ஓவரால் இந்தியா வரைக்கும் நீங்கள் எங்கே உங்கள் நண்பருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறதுக்கு, உங்கள் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் கொடுக்குற கூட நீங்கள் இதை ரெஃபர் பண்ணலாம்.
ஆ. தீபாவளிக்கு வேற நீ நாள் கம்மியாக தானே இருக்குது.
அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் இன்னைக்கே போய் எங்க அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் சொல்லி நாளைக்கு பொழுதாட ஆர்டர் போட்டுறேன்.
உங்கள் கோயம்புத்தூர் கோவிச்செட்டிப்பாளையம் எங்கன்னாலும் நைட்டு பேசுங்க, காலைல உங்களுக்கு வந்துடும். AMV crackers.
இல்லை, இந்த பட்டாசு பூரா எத்தனை சதவீத தள்ளுபடியில் கொடுக்குறாங்க?
கரெக்டாக கேட்டீங்க, அதை நான் கொஞ்சம் கேட்டுக்கிறேன்.
இங்க எங்க கூட்டிட்டு போற?
மஞ்சு, திடீர்னு உனக்கு குபீர்னு எல்லாத்தையும் காட்டினா நீ பதட்டம் ஆயிடுவ.
ஆ.
இவ்வளவு வாங்கி என்னைக்கு நான் அடையாளம் பார்த்து வாங்கணும். அதான் கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல ஒரு ஷோரூம்ல காமிச்சோம் இல்லையா, இன்னும் ஒரு குடோன் இருக்கு, அதுல இன்னும் வேற வேற வெரைட்டி, பெரிய பெரிய வெடி.
ஆ. அது சரி. ஆ. ஆ.
வா காட்டுறேன்.
குடோன் குடோனா கூட்டிட்டு போறீங்க.
அப்படித்தானே ஊருக்கு போக முடியும். வேமா
அது சரி.
மஞ்சு, ஒரு குடனுக்குள்ளேயே போய் உனக்கு 40 வெரைட்டியை காமிச்சேன்.
ஆ. ஆமா.
மொத்தமா 100 வெரைட்டி இந்த தடவை வந்திருக்குன்னா நீ பேதலிச்சு போயிரு, எதை வாங்குறது என்னன்னு சொல்லி.
அப்புறம்
கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல முடியாது. சிறுவர்களுக்கான வெடி, இப்ப பெரியவர்களுக்கான வெடி.
சரி. ஆ.
மல்டி ஷாட் மேலே போய் 100 தான் வெடிக்கிறது, 150, 200
வச்சுட்ட போட்டு போட்டு மேல போய் வெடிக்குமே.
வச்சு விட்டு நல்ல ஒரு சின்ன தூக்கம் போட்டுட்டு 11 மணிக்கு எந்திரிச்சாலும் அது வாட்டி வெடிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஆ. அது சரி.
ஆனால் அதுல என்னன்னா ஃபால்ட் இல்லாமல் வெடிக்கும்.
அது சரி.
ஒன்று வெடிக்கும், மீதி 9 நம்ம ஊதிக்கிட்டு உட்காந்துருக்கணும்.
<laughs> ஆமா.
இங்கே அதில் கிடையாது. நானா சொன்னா நம்ப மாட்டேன். நம்ம ஏஎம்விலேயே நம்ம நண்பரே சொல்றாரு. சொல்லுமா என்னம்மா வெடி? ஏன்னா எல்லாத்தையும் சொல்ற அளவுக்கு எனக்கு வாய் வலி போச்சுமா.
வாய் நான் சொல்லிடுறேனுங்க, காலம் ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டு இருக்கு.
ஆ ஆ சரி.
பூராமே டிஜிட்டல் ஆக்கிட்டாங்க. நம்ம ஒரு இன்ச்சு பேன்சி எடுத்து ஒன்று ஒன்றா 12 வெடிக்கிறதுக்கு ஒரே இதாக வச்சுக்கிட்டிங்கன்னா 12 இது மல்டி கலரு.
ஆ ஆ ஆ இதுல ஆ
அண்ணாந்து பார்த்தா கழுத்து வலிக்கும். அதனால சேர் போட்டு உட்காந்து பார்த்துக்குங்க.
ஆ இதுல இன்னொரு ஸ்பெஷல், இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இது வரைக்கும் சிவகாசியில் இல்லாத அளவுக்கு 70% டிஸ்கவுண்ட்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா
அதான் முக்கியமானது.
70ஆ?
பாத்தீங்களா? இன்னும் இருக்கு, எடுத்துனே சொன்னா பயந்து. அது நம்ம மூலம் வந்ததுனால 72ஆக மாறி இருக்கு.
72ஆ?
அப்ப என்ன அர்த்தம்? இதை விட டிஸ்கவுண்ட் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு?
எந்த கம்
கடைசியில ஓனருக்கு அந்த மேல இருக்க அந்த அட்டைப்பெட்டி மட்டும் தான் போய் சேருது லாபமா. அந்த அளவுக்கு இந்த முறை 2024 நம்ம ஏஎம்வில பிரமாதமான டிஸ்கவுண்ட் 72% காட்டுவோம்.
<laughs>
12லேயே பார்த்தீங்கன்னா 4 வெரைட்டி இருக்கு.
ஆ ஆ சரி.
மல்டி கலர் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா கிளப் மிக்ஸ்ன்னு சொல்லி கிளப்ல எப்படி கலர் கலராக லைட் எரியும், அதே மாதிரி கிளப் மிக்ஸு, ரங்கு சக்கரா சங்கு சக்கரம் மாதிரியே மேலே போகும்.
ம் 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 இது இது ராக் ஸ்னோ அப்படியா?
அது பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் வச்சுட்டு 15 ஷாட்டு, 15 ஷாட்டு, 15 வெடி.
ஆ இதெல்லாம் தூக்கிட்டு போ.
இது பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல ஓடுவாங்கல்ல, ஸ்டேடியத்தில் ஓடுவாங்கல்ல, அதே மாதிரி அன்கண்ட்ரோலபிள் ஷாட்டு.
இதெல்லாம் சேராட்டம். ஆ ஆமாம். ஆ
ஒரு இடம் பற்ற வச்சிங்கன்னா 20 ஷாட்டு அந்த அளவுக்கு அடிக்கும்.
அவ்வளோதான். அது நம்ம மொபைலில் சின்ன சின்ன ஷார்ட்ஸாக போட்டுக்கலாம் எடுத்து.
மொபைலில் எடுத்துக்கலாம், ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
இப்ப ஐபிஎல்னா நாம டிவியில தான் பாத்துக்கிறோம்.
ஆ
அப்ப அது வீட்லயும் பாக்கலாமா?
இதை வீட்டில் ஓட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பின்னாடி மேட்ச் நடக்குன்னு கூட்டம் திரண்டு வந்தாலும் திரண்டு வர, கடை கடை போட்டு வியாபாரம் பார்த்துக்கிட்டாலும் பார்த்துக்கலாம்.
வீட்டில் போடணும்னா வீட்டுக்கு முன்னாடி வாசலில் போடுங்க. ம் வீட்டுக்கு முன்னாடி வாசலில் போடுங்க.
அது சரி,
ம்
ஜாக் அண்ட் ஜில்லு 25 ஷாட்டு, 25மே மல்டி கலர்,
ஆ ஆ இதுதான் அப்படியே நைட் நேரத்தில் அப்படியே இரவு நேரத்தில் வச்சோம்னா அவ்வளோ அழகா கலர் கலராக ஒவ்வொன்றும் ஒரே கலர் இல்லாமல் மல்டி கலராக 24 கலர்.
25 ஷாட்டு.
ஆ
இதுலேயும் 3 வெரைட்டி இருக்கு 25லையும்.
சரி, இந்த இது.
ஸ்கை ஷோ 30 ஷாட்டு, 30 மல்டி கலர், 30க்கு 30 அடிக்கும்.
ஆ ஆ மேஜிக் ஷோ மாதிரி இது கை ஷோ வச்சுட்டு எல்லாரும் மாடியிலேருந்து இங்கே வாட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஸ்கை ஷோ.
அது சரி.
ம்
ரீகல் 60 60 shot, laptop model.
ம் ஆ நீங்கள் உங்களுக்குலாம் குழப்பமா இருக்கும், ஒன்று ஒன்று தண்டி இருக்கே சார், ஒவ்வொரு பெட்டிக்கு நான் ஒரு சேராட்டை பிடிக்கணும்னு நினைக்க வேணாம். நான் ஏற்கனவே சொன்னேன், www.amvcrackers.co.in அடித்தோம்னா அதிலே ஸ்கேன் பண்ணிக்கலாம்.
AMV
அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். ஒரு வேலையும் உங்களுக்கு கிடையாது. எங்கே இந்தியா முழுவதும் மஞ்சு. ம்
இன்னும் இப்ப இன்னும் நாம எடுத்துட்டு போனா ஒரு மாட்டு வண்டி கட்டினாலும் பிடிக்காதாட்டு இருக்குது.
அவ்வளோ மாடுபடுத்துக்கிறோம், எப்படி சுமந்து போகும்?
பாப்சோ 80 ஷாட்டு,
ஆ அவர் தான் வாங்க போகிறவர், அவர்கிட்ட கம்மியா.
80மே மல்டி கலர்,
ஆ ஆ
80 சாட்டா
80 ஷாட்டு, 80மே மல்டி கலர், 80க்கு 80 வெடிக்கும்.
ஒட்டி சிறுசா இருக்குதா?
ஒட்டி சிறுசா இருக்கு, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுல்ல,
எப்படி?
ஓ, இது பாப் ஷோ.
அந்த மாதிரி தான்.
ம்
அடுத்தது
ஸ்டார் ஷோ
ம்
ஸ்டார் ஷோ.
120.
120. நீங்கள் கோவிச்செட்டிப்பாளையத்தில் வச்சுட்டு பக்கத்து ஒரு பட்டிமன்றம் முடிச்சுட்டு ஒட்டஞ்சத்திரத்தில் போகிறந்தட்டிக்கு வெடிச்சுக்கிட்டு.
அது சரி.
ம் ம்
120 எப்ப படி சேர்த்துறது?
தீபாவளி முடிஞ்சு பொங்கல் வரைக்கும் வெடிக்கும்.
பிக் பாஸ்
அது சரி.
அப்படியே அப்பா. ம்
அடுத்த மாசம் பிக் பாஸ் சீசன் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இந்த வருஷமே பிக் பாஸ் தீபாவளி கொண்டாடிட வேண்டியது.
ஆ எப்படி இது?
இதுவுமே 100 ஷாட்டு, 100மே மல்டி கலர், அதே
ஆ ஆ
மல்டி கலர்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வெடிக்குமா?
ஆமாம்,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரா வெடிக்கும்.
ஓ,
மஞ்சள் பச்சைன்னு சொல்லி இந்த ஸ்கெட்ச் இருக்குல்ல, அது மாதிரி ரெயின்போ மாதிரி.
ஆக்ஷன் ரிப்ளை இது 100 ஷாட்டு, 100லுமே வேற வெரைட்டி.
ஆ ஆ ஆ
அந்த பிக் பாஸ் மல்டி கலரு, இது வந்து கிராக்லிங் எஃபெக்டோட வரும்.
ம் ம். இது என்ன ரோடு ஷோ?
ரோடு ஷோ 160 ஷாட்டு.
இதே அப்பா போ போ கூடிக்கிட்டே இருக்குப்பா. பத்தியா மஞ்சு?
நேஷனல் ஹைவே ரோடு எப்படி போகுமோ அது மாதிரி ரோடு ஷோ ரோட்ல ஷோ காட்டலாம்.
ஆ ஆ
160 சாட்டு வெடி.
உண்மையிலேயே இன்னைக்குள்ள குழந்தைகள் கொடுத்து வச்சவங்க சார். எங்களுக்கெல்லாம் அந்த வெடியை நாங்கள் பார்த்ததே கிடையாது.
இது எந்த காலத்துல பார்த்து இப்படி வெடியல்ல?
ஆ ஆ
இது ஒன்ன வாங்கி கொண்டு கொடுத்தா தீபாவளி முடிச்சிட்டு இருக்குது.
ஆமாம், அது நம்ம ஏவியில் இப்போ பார்க்குற பூராமே புதுசு. ஏற்கனவே காட்டோம், கிட்டத்தட்ட ஒரு 20 வெரைட்டி புது வெரைட்டி. இங்கேயும் ஷார்ட்ஸ் கூடிக்கிட்டே இருக்கு மல்டி கலரில் அழகழகா.
எல்லாத்தையும் நாங்கள் எல்லாம் வரையா சொல்லிட்டோம்.
இது எல்லாமே நீங்களே தயாரிக்கிறீங்களா? கம்பெனி ஐட்டம் அதில்?
இது சன்சைன் சொல்லி
ம்
ஆ
டாப் 10 கம்பெனிஸ்ல ஒன்று சிவகாசிக்குள்ள.
ஓ ஓ
நம்மளுக்கு எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான், லோக்கல் ஐட்டம் கிடையாது.
சரி. லோக்கல் ஐட்டம் இல்லை. இல்லை ஒன்றை பற்ற வச்சா ஒன்று வெடிக்கும், ஒன்று வெடிக்காது இருக்கு.
அப்படிலாம் கிடையாது, எல்லாமே பிராண்டட்,
சரிங்க.
ஃபுல் கவுண்டிங் ஃபுல்லுமே வெடிக்கும்.
ஃபுல் கவுண்டிங்.
160 160மே நம்மகிட்ட வெடிக்கும்.
ம்
போன வருஷம் ஒரு பக்கம் வாங்கிட்டு போய் பாதிக்கு பாதி வெடிக்கலன்ற மாதிரி சண்டை கட்டுற.
ம் ஒருத்தன் சொன்னா எங்கள் வீட்டு முன்னுக்க என்னென்ன உடனே வெடிச்சிருச்சு. ஏய், போன தீபாவளிக்கு வச்சதுடா இப்போ தாண்டா வெடிக்குது அப்படிலாம் அடைஞ்சிச்சு இல்லையா? இங்கே அந்த வேலையே இருக்காது.
அது சரி.
160 ஷார்ட்ஸ்னா 160 நீ கவுண்டிங் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
அந்த அளவுக்கு ரொம்ப தரமாக. அதனால தான் அந்த இத்தனை 10 வருஷங்களா அவங்க நீட்டிச்சு வந்திருக்கிறாங்க.
இதோட பேர் மேஜிக் ஷோ.
ம்
இது வரைக்கும் காட்டின வழியில இதோட தம்பிங்க.
ஆ
இது எப்படி மேஜிக்னா என்ன, மாய மந்திரம் காட்டுவோம். நம்ம வீட்டில் பார்த்தா சொன்னா நம்ம எல்லாரும் நம்ம கிட்ட தான் வந்து பார்ப்பாங்க. மேஜிக் ஷோ கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரமாச்சும் உங்களுக்கு ஒரு இது 200 சாட்டுங்க.
ஆ ஆ
200 சாட்டா?
ஆமா.
ம் ஆமாம், வாய் ஆண்டு போனாக்காது 2 ஷாட் வாய்க்குள்ள வெடிச்சிடும்.
ஐயோ சாமி,
ஆமாம். ம் பார்த்தீங்களா 200 எவ்வளோ மாறிடுச்சு பாரு மஞ்சு.
எவ்வளவு காலம் மாறி போச்சுன்னா ஒரு பட்டாசு வச்சுட்டு இப்படி ஒடியா இருக்குவா.
ம் ஆ. ஆனால் நம்ம ஊரில் 2 மணி நேரம் தான் வெடி வைக்கின்றாங்க. இந்த வெடி 3 வச்சாலே போதும், அவ்வளோதான்.
வேலை முடிஞ்சுது.
போச்சு, நீ வாட்டுக்க வீடே கலர்ஃபுல்லாக அழகாக மாறிடுது, லைட் ஃபுல்லாக. அதனால் இந்த வருஷம் தீபாவளியை நம்ம ஏஎம்வி சிவகாசியோட கொண்டாடுங்க. AMV crackers 72% discount தராங்க. இதை விட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அமையாது.
டிஸ்கவுண்ட் யாரும் கொடுக்க முடியாது, அமையாது.
அதனால நான் இது வரைக்கும் இந்த மாதிரி கிராக்கர்ஸ் விளம்பரத்துக்கு நிறையா கூப்பிட்டாங்க போல. இது நம்மளுக்கு தெரிஞ்ச நட்புக்குள்ள தரமான நிறுவனம்ன்றனால இதை நாங்கள் எடுத்து பேசுகிறோம்.
ஏன்னா மதுரை முத்துக்குன்னு சொல்லி ஒரு அம்பாசிடர் இருக்குது தமிழ்நாட்டுல. அவர் சொன்னா நல்லதா இருக்கும்னு நிறைய பேர் நம்புறாங்க. இந்த AMV crackers வந்து 10 ஆண்டு காலமாக நம்ம காளேஸ்வரி காலேஜுக்கு ஆப்போசிட்ல நம்ம சிவகாசி டு விருதுநகர் மெயின் ரோட்லயே இருக்குது. மதுரை முத்தண்ணனுக்கும் ஒரு பேர் இருக்குது தமிழ்நாட்டுல. அவர் சொன்னா நல்லதா தான் இருக்கும்னு நிறைய பேர் நம்புறாங்க. இன்னைக்கு தரமான கம்பெனி மக்களுக்கு குறைஞ்ச விலையில போய் சேரணுங்கிறதுக்காகத்தான் நம்ம ஏஎம்பிக்கு என்ன எங்கிருந்து கோப்செட்டிவாளத்துல இருந்து கூட்டிட்டு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. நல்ல மனிதர்களுக்கு நாம் ஒரு ஆதரவு கொடுக்க வேணும். இந்த கம்பெனி எங்க இருக்குது அப்படின்னாக்கா நம்ம சிவகாசி டு விருதுநகர் போகிற மெயின் ரோட்ல காளேஸ்வரி காலேஜுக்கு ஆப்போசிட்ல AMV crackers இருக்குது. 70% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நாங்க மதுரை முத்தண்ணன் வீடியோ பார்த்து வந்தோம்னு சொன்னா 72% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்ல, இப்ப பாருங்க, இருக்கிறதுலயே பெருசு 240 சாட்டு வச்சா கிட்டத்தட்ட fashion show
Fashion show
Fashion show, magic show, நீங்கள் எங்கேயும் ஷோவே போகிறது இல்லை, சர்க்கஸ் ஷோ கூட இருக்கு உள்ள.
500 ஷார்ட்டும் இருக்கு.
ஆமாம், இது ஒரு ஷார்ட்ஸுக்கு மட்டுமே ஒரு தனி ஒரு குடோன்னு.
குடோனு.
குழந்தைகளுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ வெரைட்டி காமிச்சு, துப்பாக்கி, ட்ரெயின், காரு எல்லாம் வந்துச்சு. அதனால குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி தீபாவளியா நம்முடைய AMV ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லைன்னா கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. இப்ப பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்கிறாங்கன்னு வைங்க, ஒரு 100 பேர் வேலை பார்க்கறாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருக்கிறாங்க.
ஆஹா ம் ம்
ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே ஒரு முதலாளி வாங்கி கொடுத்துட முடியாது இல்ல.
ஓஹோ. ம் ம்
அவ ஒரு சின்ன குடும்பமா இருக்கா, ஒரு புருஷன் பொண்டாட்டி 2 குழந்தைங்க இருப்பாங்க.
ஆ ம் ம்
அவங்க வெடிக்கிறதுக்காகவே கிஃப்ட் பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், வெடியிலே கிஃப்ட் பாக்ஸ் அப்படின்னா என்னன்னா எல்லா வெடியும் உள்ள இருக்கும். குழந்தைகளுக்கு கம்பி மத்தாப்புலேருந்து, தரசுத்திலேருந்து, பாம்பு வெடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வெரைட்டி 50 வெரைட்டி இதுக்குள்ள இருக்கு சார்.
50.
இந்த ஒரு பாக்ஸே போதும். இது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நண்பர்கள் கொடுக்குறக்கும், மஞ்சு சொன்ன மாதிரி கம்பெனியில் இருக்கவங்க உங்க
ஆமா, ஏன்னா வருஷம் 360 நாள் நம்மளுக்காக உழைக்கிறாங்க. வருஷம் கூடி ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம பட்டாசு வாங்கி வெடிக்கிறது நம்ம சந்தோஷத்துக்காக இல்லை. இந்த சிவகாசியில இந்த பட்டாசு தொழில் நம்பி பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்குது. நாம் எப்படி சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுறோமோ அவங்களுக்கும் இந்த பட்டாசு வித்தாத்தான் அவங்க தீபாவளி கொண்டாட முடியும். அதனால நல்ல பல குடும்பங்கள் வாழணுங்கிறதுக்காக தீபாவளி அன்னைக்கு குறைஞ்சது ஒரு பாக்ஸ் வாங்கினால் நீங்க வெடிக்கணும். அது வெடிக்கிறதுனால என்ன சில பேர் பொல்யூஷன் ஆகுது, அது ஆகுது, நாட்டிலையும் என்னென்னமோ ஆகுது. இந்த பட்டாசு வெடிக்கிறதுல என்ன ஆகுது ஒரே நாள்ல.
ஒரே நாள் அது
இப்ப இதுல பாத்தீங்கன்னா பின்னாலேயே என்னென்ன இருக்கும்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் இதுல போட்டிருக்கிறாங்க.
50 வெரைட்டி.
50 வெரைட்டி இருக்குது.
ம் ம் ம்
50 வெரைட்டி. ஒரு குழந்தைய எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க இருக்கிறவங்க, ஒரு 10வது படிக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய பசங்களுக்கு எல்லாத்துக்குமே 50 வெரைட்டியான இது கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
இது பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கான பேக்கேஜ்.
ம்
இதுல வந்து 3 வெரைட்டி வச்சிருக்கிறாங்க. 1000 ரூபாய்க்கு ஒரு வெரைட்டி இருக்குது, 800 ரூபாய்க்கு ஒரு வெரைட்டி இருக்குது, 500 ரூபாய்க்கு ஒரு வெரைட்டி இருக்குது.
ம் ம்
இப்போ எல்லா குடும்பமும் எல்லா ரேட்லையும் வாங்கி வெடிக்க முடியாது இல்லைண்ணே.
அவங்க அவங்களுக்கு வசதிக்கு தகுந்தபடி, அவங்கவுங்க பட்ஜெட் தகுந்தபடி இருக்கு. ஐயோ நாங்கள் இது வாங்க முடியாது, எல்லாருக்கும் இதே மாதிரி 3 வெரைட்டி. இன்னொன்று, இந்த ஒரு வெரைட்டிக்குள்ளே அவ்வளோ வெரைட்டி 50 ஐட்டங்கள் இருக்கும். அவர் மஞ்சு சொன்ன மாதிரி குழந்தைகள் வெடிக்கலாம், இளைஞர்கள் வெடிக்கலாம், பெண்கள் வெடிக்கலாம். 50 ஐட்டங்கள் உள்ள இருக்குது. ஆக இந்த தீபாவளி சூப்பராக அமையிருக்கு. நம்ம AMV CRACKERS காளீஸ்வரி காலேஜுக்கு அப்படி ஆப்போசிட்.
வந்து இப்போ நீங்க உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு பல்க் ஆர்டர் வேணும், எனக்கு ஒரு 100 பொட்டி வேணும், 50 பொட்டி வேணும், 200 பொட்டி வேணும், 1000 பொட்டி வேணும், இல்லை கடைகளை நீங்கள் கொண்டு வியாபாரம் பண்ணுறது கேட்டாலும் குறைஞ்ச டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா தீபாவளி இன்னும் நாள் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு 10 நாளைக்குள்ளே கொடுத்தா தான் அவங்களால அதை பேக் பண்ணி நம்மளுக்கு கொடுக்க முடியும். நம்ம www.ambcrackersco.inக்கு நீங்கள் வந்து உள்ள லான்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லையாக்கா விசிட்டிங் கார்டில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி நீங்கள் புக் பண்ணலாம். தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் உங்களுக்கு எங்கே தேவை கேட்டாலும் உங்களுக்கு பட்டாசு உங்களை வந்து சேர்ற வரைக்கும் கம்பெனி பொறுப்பு ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா நான் போட்டுவிட்டேன், உங்களுக்கு சில பேர் வாங்கிட்டே வரலன்னு சொல்கிற ப்ராடுக்காரவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஏஎம்பி கிராக்கர்ஸில் ஆர்டர் எடுத்தால் நேர்மையாக அவங்களுக்கு குறித்த நேரத்தில் குறித்த இடத்துல வந்து நீங்கள் பணம் மட்டும் போட்டுவிட்டா போது, கொரியர் செலவோட நீங்கள் பேக் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு நேரடியாக டெலிவரி கொடுத்துருவாங்க குறித்த நேரத்தில். இந்த தீபாவளியை நம்ம ஏஎம்பி கிராக்கர்ஸோட சந்தோஷமாக கொண்டாடுவோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியிலிருந்து விருதுநகர் போகிற ரோட்டில் காளேஸ்வரி காலேஜுக்கு ஆப்போசிட்ல ஏஎம்பி கிராக்கர்ஸ் இருக்குது. இந்த வருஷம் தீபாவளியை சந்தோஷமா கொண்டாடுவோம். ஒவ்வொரு குடும்பமும் நரகாசூரன் இறந்ததை மனதார கொண்டாடக்கூடிய அந்த தீபாவளிக்கு இனிய தீபாவளி வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் பட்டிமன்ற பேச்சாளர் விவசாயி மஞ்சுநாதன், உங்கள் பாசமிகு அண்ணன்.
ஆமாம், மதுரை முத்து கிராக்கர்ஸோட நீங்கள் இணைந்திருக்கலாம். இருந்தாலும் இந்த தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏஎம்பி சார்பாக தெரிவிப்பது மதுரை முத்து. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.